இது நல்ல பெட்ரோல் பாவிக்கக்கூடிய ஒரு மோட்டார் சைக்கிளாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. 56,704 கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. இந்த மோட்டார் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது 2,20,000 ரூபாய் பெறுமதி. ஜப்பான் மோட்டார் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நல்ல கலரோட நிற்கிது பாருங்கள், சிவப்பும் வெள்ளையும் கலந்ததாக. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். kandee view என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே அமைந்துள்ள கோண்டாவில் பகுதியில் இருக்கின்ற சந்நிதியான் மோட்டார் ஷாப் விற்பனையகத்திலே மோட்டார் சைக்கிளானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அந்த வகையிலே முதலாவதாக நிற்கின்ற BBN 1171 இலக்கத்தாருடைய ஸ்பிளிண்டர் மோட்டார் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிற ஸ்பிளிண்டர். இந்த மோட்டார் சைக்கிளின் தன்மையை பார்க்க போகிறீங்க. முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் டயர் எல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்குது. ஒரிஜினல் வளங்களோட காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. மற்ற சீட்டெல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்க. சைலன்சர் எல்லாம் ஒரு துருப்பிடிக்காமல் நல்ல ஒரிஜினல் வளத்தோடு காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. பின்னுக்கும் டயர் எல்லாம் நல்ல கண்டிஷனாகவும் மற்ற இதில் எல்லாம் நீங்கள் தூர இடங்களுக்கு போகிறதுக்கு நல்ல அந்த சாமான்கள் பொருள்கள் கட்டி கொண்டு போகிறதுக்கு. டேங்கிலே மூட்டை இல்லை பாருங்க, ஒரு வெடிப்பு ஆக்சிடென்ட் பட்டு ஒரு டேமேஜ்கள் ஒன்றும் இல்லை. இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கிறேன்னு சொல்லி பார்த்தோமானால் 56,704 கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்க. ஒரிஜினல் பலங்களோட இந்த மோட்டர் சைக்கிளானது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது 3,30,000 ரூபாய் பெறுமதிக்கு இந்த மோட்டர் சைக்கிளை ஓனர் விற்பனை செய்ய உள்ளார். 3,30,000 ரூபாய் பெறுமதியான ஸ்பிளிண்டர் மோட்டார் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் நேரடியாக வருகை தந்து அவர்களுடன் கதைச்சி பேசி விலைகளை குறைச்சி வாங்கலாம். அடுத்த மோட்டார் சைக்கிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் HJ 2583 இலக்கத்துடைய ஹீரோ ஹோண்டா டபுள் எஸ்ஸை தான் பார்க்குறீர்கள். ஹீரோ ஹோண்டா டபுள் எஸ் மோட்டார் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது நல்ல பெட்ரோல் பாவிக்கக்கூடிய ஒரு மோட்டார் சைக்கிளாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒரிஜினல் வளங்களுடன் ஒரிஜினல் பெயிண்ட் அடித்ததோடயே இருக்குது பாருங்க. நல்ல வெள்ளியாக இருக்குது பாருங்க. பின்னுக்கு ஒரு டேமேஜுகள், ஆக்சிடென்ட் பட்டு உடைவுகள் ஒன்றுமே இல்லை. டயர் சீட் கவரும் பாருங்கள், நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. இந்த டேங்கும் ஒரு ஓட்டையும் இல்லை, நல்ல கண்டிஷனாக இருக்குது. இந்த Hero Honda double S motorcycle 5577 kilometre ஓடி இருக்கின்றது. ஆனால் நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது பாருங்கோ. நல்ல பார்வைக்கும் மற்றது நல்ல ஒரு பெட்ரோல் பாவிக்கக்கூடிய மோட்டர் சைக்கிளாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் 3,30,000 ரூபாய் பெறுமதிக்கு இந்த மோட்டர் சைக்கிளை ஓனர் விற்பனை செய்ய உள்ளார். CD 100 அந்த வலதுபுறத்தில் எழுதி இருக்குது. டயர் எல்லாம் பாருங்க, சொக்கச்சோரெல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்கள். ரிம் எல்லாம் நல்ல ஒரு கரலும் பிடிக்கல, நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. நீங்கள் நேரடியாக வருகை வந்து இங்கே லீஸ் வசதி எல்லாம் இருக்குது. நீங்கள் கதைச்சி பேசி இங்கே இந்த CD 100 hero Honda motor சைக்கிளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்பதனை கூறிக்கொண்டு பாரு ஹீரோ ஹோண்டாண்டு எழுதியிருக்குது. நல்ல ஒரு அமைப்பாக நல்ல பெட்ரோல் பாவிக்கக்கூடிய ஒரு மோட்டர் சைக்கிளாக இந்த ஹீரோ ஹோண்டா CD 100 காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த விலையானது 3,30,000 ரூபாய் பெறுமதியிலே இந்த மோட்டர் சைக்கிளானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அடுத்த மோட்டர் சைக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் XF 3383 இலக்க தகடுடைய MP90யை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த MP90 motor சைக்கிளானது ஆரம்பத்திலே விவசாயிகளின் தோழனாக காணப்பட்டது. ஏன்னு சொன்னால் தோட்டத்திலே எந்த பொருள் ஏற்றினாலும் இந்த MP90 motor சைக்கிளை தான் கூடுதலாக ஏற்றுவார்கள். அப்படி நல்ல கண்டிஷனாக இருக்கின்ற ஒரு நல்ல பாவனை கூடியவும் நல்ல வியாபாரத்துக்கும் மற்றும் பாரங்களை ஏற்றி சுமப்பதற்கும் ஒரு சிறந்த ஒரு விவசாயிகளின் தோழனாக இந்த MP90 motor cycle காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. சீட் கவர் எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்க. ஒரிஜினல் வளங்களுடன் காணப்படும் MP90 டுவெலை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதனுடைய பெறுமதியானது 3,20,000 என்ற பெறுமதிக்கு இந்த ஓனர் சொல்லியிருக்கின்றார். அது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொன்னால் 71,542 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 71,542 கிலோமீட்டர் ஓடிய MP90 டுவெலை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதனுடைய பெறுமதியானது 3,20,000 ரூபாய் பெறுமதிக்கு இந்த மோட்டர் சைக்கிளானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. நல்ல ஒரிஜினல் வளங்களுடன் காணப்படும் MP90 டுவெலை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அடுத்த மோட்டர் சைக்கிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் 155 1746 இலக்கத்தோடைய MP90 motor சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதுவும் நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. டயரை பார்த்தோமானால் டயரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. ஆனால் நல்ல ஓடக்கூடிய பாரங்கள் ஏற்றி சுமப்பதற்கு ஒரு சிறந்த ஒரு தோழனாக இந்த MP90 motor cycle காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது ஆரம்பத்திலே கூடுதலான மக்கள் விவசாயிகள் இந்த மோட்டர் சைக்கிளை தான் விரும்பி வாங்கினோம். ஏன்னு சொன்னால் எந்த பாரம் ஏற்றினாலும் பின்னுக்கு எத்தனை கிலோ வேண்டாலும் ஏற்றி கொண்டு போகலாம். அப்படி நல்ல ஒரு ஏற்றக்கூடிய ஒரு MB90 motor cycle தான் நீங்கள் தற்போது பார்க்குறீங்க. பின்னுக்கு டயர் எல்லாம் நல்ல கண்டிஷன். சொக்கச்சோர் கொண்டா 90 என்று எழுதி இருக்கிற பாருங்க. நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. இந்த மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது 2,20,000 ரூபாய் பெறுமதிக்கு இந்த மோட்டர் சைக்கிளானது ஓனர் சொல்லிக்கொண்டு விற்பனை செய்ய உள்ளார். 1746 MP90 motor சைக்கிளை பார்க்குறீங்கள். இதனுடைய பெறுமதியானது 2,20,000 ரூபாய் பெறுமதிக்கு விற்பனை செய்ய உள்ளார். லீஸ் வசதி உண்டு. நீங்கள் நேரடியாக வருகை வந்து கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது மோட்டர் சைக்கிள் பாருங்க. ஒரு ஒரிஜினல் வளங்களுடன் தான் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நல்ல கண்டிஷனாக காணப்படும் MP90 motor சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அடுத்த மோட்டர் சைக்கிள் பார்த்தீங்க சொன்னால் UB 0266 இலக்கத்தகருடைய C90 லான்சரை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த லான்சரானது பெட்ரோல் பாவிக்கக்கூடியதும் இது ஜப்பான் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். C90 motor cycle Japan motor சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரிஜினல் வளங்களுடன் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜப்பான் பொருளாக என்று சொன்னாவே ஒரு ஒரு பெறுமதி மிக்க ஒரு பொருளாக காணப்படும். மற்ற சீட்டெல்லாம் டேமேஜ் தான் என்றாலும் நீங்கள் அதில் தைச்சு பாவிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பொருட்களை வச்சு கொண்டு போகக்கூடிய வசதி இருக்குது. மற்ற இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி பார்ப்போமானால் பார்ப்போம் எத்தனை கிலோமீட்டர்னு சொல்லி. இது 10,869 கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. 10,869 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஆனால் நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. இது அந்த வயசு போனாக்கள் கூடுதலாக எடுத்து இப்போவும் வயசு போனாக்கள் கூடுதலாக எடுத்து ஓடக்கூடிய பைக்காக இந்த லான்சர் மோட்டர் சைக்கிள் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. C90 இது ஜப்பான் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதன் பெறுமதியானது 3,30,000 ரூபாய் பெறுமதிக்கு விற்பனையாக உள்ளது. அடுத்த மோட்டர் சைக்கிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் VEC 8004 இலக்கத்தகருடைய மஜஸ்டா பிளஸர் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது பாருங்க. நல்ல சிவப்பும் வெள்ளையும் கலந்த ஒரு நிறத்தினை உடையதாக இந்த பிளஸர் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதனுடைய பெறுமதியானது பார்த்தீங்கன்னு சொன்னால் 3,70,000 ரூபாய் பெறுமதிக்கு இந்த மோட்டர் சைக்கிளானது விற்பனையாக வந்திருக்கின்றது. நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது இந்த மோட்டர் சைக்கிள். நீங்கள் நேரடியாக வந்து கதைச்சி பேசி இந்த ஓனர்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம் என்பதனை கூறிக்கொண்டு, அடுத்த மோட்டர் சைக்கிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் VDY 1109 இலக்கத்துடைய டேஷ் ப்ளஸ் டேஷ் தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். டேஷ் என்று சொல்லி நம்ம இந்த மோட்டர் சைக்கிளை நல்ல கொண்டிஷனாக தான் நிற்கிது பாருங்க. இதே டயரும் நல்ல அமைப்பாகவும் நல்ல கொண்டிஷனாக தான் நிற்கிது. மற்ற ஒரிஜினல் வளங்களுடன் நல்ல கலரோட நிற்கிது பாருங்கள். சிவப்பும் வெள்ளையும் கலந்ததாக இந்த ஹீரோ டேஷ் மோட்டர் சைக்கிளை நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பின்புறத்திலையும் அந்த டேஷ் என்று இருக்குது. மற்ற இது இந்த டயர்கள் இன்ஜினுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஆனால் டயரெல்லாம் நல்ல கொண்டிஷனாக தான் நிற்கிது பாருங்க. ஒரு டேமேஜும் இல்லை, ஒரிஜினல் வளங்களோட நிற்கிது. நீங்கள் நேரடியாக வருகை தந்து மோட்டர் சைக்கிளில் ஓடி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவையிட்ட லீஸ் வசதி எல்லாம் இருக்குது. லீஸ் எல்லாம் கதைச்சி பேசி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த பிடிவை டேஷ் மோட்டர் சைக்கிளானது 3,70,000 என்ற பெறுமதிக்கு விற்பனையாக வந்திருக்கின்றது. அதனுடைய சீட்டை பார்க்குறீங்க. சீட்டெல்லாம் நல்ல கொண்டிஷனாக தான் இருக்குது, ஒரு டேமேஜ் ஒன்றும் இல்லை. மற்ற இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி இருக்கா பார்த்தோமானால் திறப்ப இருக்கா போட்டுட்டு நல்ல கொண்டிஷனாக தான் நிற்கிது இந்த மோட்டர் சைக்கிள், ஒரு பழுதும் இல்லை. பார்ப்போம் எத்தனை கிலோமீட்டர்னு சொல்லி. ஆனால் அந்த கிலோமீட்டர் தெரியலை. ஆனால் நல்ல கொண்டிஷனாக தான் நிற்கிது. நாங்கள் ஒருக்கா ஸ்டார்ட் அடிக்கினாங்க நல்ல ஸ்டார்ட் அடிக்குது. நீங்கள் நேரடியாக வருகை தந்து ஒருக்கா மோட்டர் சைக்கிள் எல்லாத்தையும் பார்த்து நீங்கள் வாங்குறேன்னு சொன்னால் ஓடி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கதைச்சி பேசி அவைகிட்ட லீஸ் வசதி எல்லாம் இருக்குது. அவைண்ட தொடர்பு இலக்கத்தை நாங்கள் இறுதியாக நாங்கள் பதிவிடுறோம். அவரோட கதைச்சி பேசி நீங்கள் லீஸ் அடிப்படையிலும் மாதாந்த அடிப்படையில் நீங்கள் பணத்தை கட்டி அவர்களிடம் பெற்றுக்கொள்ளலாம். இந்த மோட்டர் சைக்கிள் எல்லாம் நல்ல கொண்டிஷனாக தான் நிற்கிது. நீங்கள் நேரடியாக வந்து அவர்களுடன் கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளுங்கோ. அதோட எங்களோட kandee view என்ற சேனலுக்கு நீங்கள் புதிதாக வந்தால் அவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். கூடுதலான மக்களும் அது காணொளிகளை பார்வையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரும்போது நாங்கள் இன்னும் சிறப்பான காணொளிகளை பதிவிட காத்திருக்கின்றோம். இன்றைய காணொளியானது இந்த கோண்டாவிலே இருக்கின்ற சந்நிதியான் மோட்டார் ஷாப்பில் வந்து அந்த மோட்டார் சைக்கிளை உங்களை காட்டியிருப்போம். மீண்டும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.